ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோனா, நேற்று பார்த்த வீடியோட கண்டினியூ தாங்க. கடை தெருவெலாம் சுற்றி பார்க்குற வீடியோ தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நாங்கள் கோயிலுக்கு போ கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் கடை தெரு போகலான்னு வெளில வந்தோம். ஒரே கூட்டங்க. பஸ்ஸு, வேன், லாரிலாம் நிறைய இருந்ததுனால அக்கா வந்து நீங்கள் வண்டியில் எடுத்துன்னு போ, நாங்கள் பின்னாடியே நடந்து வரோன்னு சொல்லியாச்சு. அக்கா வந்து முன்னாடியே பாப்பாவை ஏற்றிட்டு போயிட்டு இருந்தாங்க. நானும் நட அக்காவும் மட்டும் கொஞ்சம் நடந்து போயிருந்தோம். இவங்க போய் பாதி தூரம் போய் அக்கா போய் நின்று வெயிட் பண்ணியிருந்தாங்க எங்களுக்காக. நானும் அக்காவும் பொறுமையாக அப்படியே நடந்திருந்தோம். பாப்பா வந்து பொம்மை கேட்டு அடம் பிடிச்சிருந்தா. அக்கா வந்து கேள்வி கேட்டாங்க, நீ நிறைய ஜொப்பு ஜாமான் வச்சுருக்க, வேணாம் நம்ம வரும்போது வாங்கிக்கலான்னு சொல்லி பாப்பாலாம் வந்து கூட்டின்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் பார்த்தா அக்கா அங்கே கடையாண்ட நின்று இருந்தாங்க. அங்கே ஒரு கிளிப்பு இருந்தது, அதை வாங்குறதுக்காக அக்கா நின்று இருந்தாங்க. என்னை வாங்கிக்க சொன்னாங்க. எனக்கு வேணான்னா நீங்கள் வாங்கிக்க சொன்னால் அவங்களும் வேண்டான்னுட்டாங்க. அவங்க வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அங்கே வெயிட் பண்ணின்னு அதை பார்த்து இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு சரி வா அங்கே போ, கோயில் தேராண்ட போய் பார்க்கலாம்ன்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி பாருங்கள், இந்த வழி தான் போயிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் அவ்வளோ கூட்டமே இல்லையா? அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு, செம்ம ரஷ்ஷுங்க. எப்போவுமே வந்து நாங்கள் தேர் முங்கிட்டு போகும்போது நாங்கள் எப்போ நாலு மணிக்கெலாம் கிளம்பி போயிடுவோம். இந்த தடவை வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள்லாம் வீட்டிலே கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சி. நாங்கள் மூணு பேரே ரொம்ப லேட் பண்ணுவோம். எங்களுக்கு பிறந்த மூணு பேரும் ரொம்ப அட்டகாசம். அவங்கள கிளப்பி அவங்கள மேக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மேக்கப் பண்ணி நாங்கள் கிளம்புறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. செவன் தேர்ட்டிக்கு தான் நாங்கள் போனோமே. போனால் அங்கே ஒரே கூட்டங்க. பாருங்கள் எவ்வளோ ரஷ் இருக்குன்னு பாருங்களேன். இந்த கூட்டத்தில் பாப்பாலாம் வச்சுன்னு ஒன்றுமே முடியல. தீக்ஷனா ரொம்பவே அடம் பிடிச்சாங்க. அவங்களுக்கு வந்து தூக்கி வச்சுருந்தாலே பிடிக்காதுன்னு நான் சொல்லியிருப்பேன்ல, அவங்கள தூக்கியே வச்சிருக்கக்கூடாது. கீழே விட்டால் அவங்க மாட்டுன்னு விளாடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தூக்கினா தான் அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்கள அந்த இடத்துல நான் எங்கேக்க அந்த கூட்டத்தில் கீழே விடுறது, ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. தேர் வேற அது வருது பாருங்கள். நாங்கள் நாலு மணிக்கு போகும்போது தேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து ரிட்டன் வருது. அங்கே பக்கத்துலேயே ஒரு கடை இருந்தது, வளையல் கடை. அக்கா ரெண்டு பேரும் கையில் வந்து வளையல் போட்டுக்கினாங்க. நான் வந்து அதை பார்த்துட்டு இருந்தேன். நானும் வீட்டுக்கு வரும்போது கடைசியாக நான் வளையல் வந்து வாங்கிக்கினேன். அவங்க ரெண்டு பேரும் கையில் போட்டுக்கினாங்க. அப்போ அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்து நின்றுந்தோம். தேர் வந்ததுனால அந்த சைடு நம்மளால் போக முடியாது. அதனால் அந்த கடைக்கு பக்கத்துலேயே ஒரு சந்து இருக்கும். அந்த சந்தில் போய் நாங்கள் நின்றுக்கிட்டோம். அது இங்கே தான் பாருங்கள், போய் நின்றுக்கிட்டோம். ஆனால் தேர் வரும்போது நமக்கு வழி இருக்காது. பக்கத்து நமக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து கடை போட்டு வச்சுருக்காங்க. அதனால் அந்த கடையில் நம்மளால் போக முடியாது. தேர் வந்து கொஞ்சம் நம்ம பயந்து தான் இருக்கணும். தேர் இழுக்கும்போது நம்ம குழந்தையெல்லாம் வச்சுருக்கோன்றதுனால நாங்கள் அந்த கடை ஓரமாகவே போய் ஒதுங்கி நின்றுக்கிட்டோம். தேர் போனதுக்கப்புறம் போகலான்னு.
தேர் வரும்போது பக்கத்துலேயே வந்து அந்த ப்ரௌனி கடை இருந்தது. ப்ரௌனி அந்த கடை இருந்தது. அந்த கடையில் வந்து தேர் வந்து நின்றுச்சு பாருங்கள், மாட்டிக்கிச்சு, போக வழி இல்லை. அங்கே இருக்கிறவங்களாம் அந்த அக்காவை நல்லா கேள்வி கேட்டுனே இருந்தாங்க. ஏம்மா அப்பயே கடைலாம் எடு, ஓரம் இருக்கிற கடை எல்லோரும் எல்லா கடையும் எடுத்தால் தான் அந்த தேர் வர முடியும். அது அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிறவங்களே எடுத்து ஓரமாக ஒதுக்கிட்டு அந்த தேரை இழுத்துட்டு போனாங்க. அந்த தேரில் பாருங்கள், அந்த மீனாட்சி அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. ரொம்ப கா காசாலே வந்து அவங்கள ஜோடிச்சிருக்காங்க, அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தேர் போனதுக்கப்புறம் நான் தேர் பின்னாடி போய் தேரில் போய் விபூதி குங்குமம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அக்காக்கெல்லாம் கொடுத்தேன். அதை வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புனோம். பாருங்க, ஒரு கடை பக்கத்தில் ஐஸ்கிரீம் கடை இருந்தது, அதுலேயும் போய் மாட்டிக்கிச்சு. நல்லா கேள்வி கேட்டாங்க, எல்லாரையும் கேள்வி கேட்டுனே இருந்தாங்க. தேர் வருதுன்னு தெரியும், ஏன்னா அது நம்ம சாஞ்சதுன்னா என்னங்க ஆகுது, நம்ம மேலே தானே விழும். அது அவங்களுக்கு புரிய மாட்டுது. கடை எடுங்கன்னா அவங்க எடுக்கல இவங்க எடுக்கலன்னு சண்டை போட்டுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களே எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேர் இழுத்துன்னு போயிட்டாங்க. தேர் கிளம்புனதுக்கப்புறம் நான் போய் தேர் பின்னாடியே போய் தேர் விபூதி குங்குமம்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அதுக்கு முன்னாடி அக்காலாம் வந்து ப்ரௌனி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. இந்த கடையில் வாங்கி சாப்பிட்லாம். இங்கே வந்து இதை வாங்கி சாப்பிட்ருந்தோம் நாங்கள். ஒன்று தான் வாங்கினோம். வாங்கி நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டோம். அப்புறம் வந்து பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. வீட்டுக்கு போகலாமான்ட்டு கேட்டோம். அப்புறம் சரி தண்ணி பார்த்து அழுந்தாங்க. அப்புறம் போகிற வழியில் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி அதை அங்கேயே நின்று நாங்கள் எல்லோரும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 கடையாக சுற்றி பார்த்துனே போனோம். அப்புறம் வந்து நிறைய கடை இருந்ததுங்க. ஆனால் இந்த திருவிழா கடையில் மட்டும் எதுவுமே வாங்க முடியாது. ஏன்னா எல்லாமே ரேட் அதிகமாக விற்பாங்க. நம்ம வெளியில் ஒரு ரேட்டு வாங்கியிருப்போம், அதை விட டபுள் மடங்கு வந்து இங்கே எந்த திருவிழா கடைக்கு போனாலும் கண்டிப்பாக அங்கே ரேட் அதிகமாக தான் இருக்கும். நாங்கள் எந்த பொருளும் வாங்கலை. இந்த மாதிரியே வாங்கி மட்டும் சாப்பிட்டு அப்புறம் லா லாஸ்ட்டாக ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் அந்த கோயில் கடைசியாக தான் இங்கே தான் வந்து தேர் வந்து நின்றுட்டு போகும். இந்த இங்கே வந்து நிற்கும்போது நான் எப்போவுமே அந்த வருஷம் இருப்போம், இந்த வருஷம் நாங்கள் இல்லை, போகும்போது தான் வந்து இங்கே எதுக்கு தேர் வருதுன்ட்டு ஒரு வரலாறு கதை சொல்லுவாங்க. அது வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். எதனால் தேர் வந்தது, இங்கே வந்து எதுக்கு வரும் அப்படின்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள் நம்ம சேனலை. இங்கே வந்து இங்கே இறக்கி விட்டோடனே பாப்பா பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஓடுறான்னு. அவளுக்கு இந்தமாரி ஜாலியாக விளாட விடணும். அப்படி விடலைன்னு தான் செம்ம கற்று கத்தனான். அப்புறம் அங்கே இட்டுன்னு வந்து கீழே அங்கே வந்து ஃப்ரீயாக இருந்தது இடம்ன்ட்டு கீழே விட்டா நல்லா விளையாடிட்டு இருந்தா. அதை மூடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா.
அது என்னன்னா நெல் நெல்லை வந்து அதை போட்டு மூடி வைப்பாங்க. மறுநாள் காலைல அது பொரியாக மாவும் மாறிடும். இது வந்து ஒரு வரலாறு கதை இருக்குது, நான் அதை அப்புறமா சொல்கிறேன். இப்போ பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்கன்ட்டு அவங்க அப்பாவை ஃபோன் பண்ணி வர வச்சு வந்துட்டார். வந்து நானும் பாப்பாவும் அவங்க கூட இருக்கணும். அக்காவும் ரெண்டு அக்காவும் இது போகிறாங்க பாருங்கள், முன்னாடி போகிறாங்க. போகிற வழியில சரி பாப்பாக்கெல்லாம் எதுவுமே வாங்கி தரலன்ட்டு மூணு பேரையும் மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பொம்மை உங்களை ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போகும்போது அக்காலாம் பின்னாடி ஆளை காணோம். அப்புறம் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க, ஃபோன் பண்ணி வழி தெரியுமா கேளு அப்படின்னு. நாங்கள் வரும்போது இந்த வழி தான் வந்தோம்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், பின்னாடியே வரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேரும் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. ஹஸ்பண்ட் வந்து இந்த தடவை அன்னதானம் போடுறேன்னாங்க, ஆனால் காசு இல்லைன்ட்டு போடல. ஆனால் அடுத்த வருஷம் போடுவோம். அதுக்கப்புறம் பா பாப்பாக்கெலாம் பொம்மை வாங்கி கொடுத்தோம்ல, அதெல்லாம் வந்து நைட்டே பிரிச்சுட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க எல்லாரும் விளாட்ற டைம் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக. இது வந்து பெரிய பாப்பாவோட பொம்மை, இது வந்து நடு பாப்பாவுக்கு பொம்மை. சின்ன பாப்பாவுக்கும் வந்து இதேமாரி தான் வாங்கினது. அவங்களும் வந்து நல்லா விளாடிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நடு பாப்பா வச்சுன்னே இருப்பாங்க எனி டைமும். அவள் மண் விளாடிருப்பா, அவகிட்ட போய் போய் சீண்டுவா. பாருங்கள் அங்கே உட்காந்து என்ன வேலை பார்க்குறான்னு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி comment பண்ணுங்கள், subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.